இங்கே லோக்கலில் இருந்துட்டு இந்த அஸ்தாஸ்திர என்ன நடக்குதுன்னு என்னால் புரிஞ்சிக்கவே முடியல.
சார் ஏசி கம்மியாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் கூட வைக்கவா குறைக்கணுமா சார்? அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட ஏர்போர்ட்டில் கிடைக்கிற மாதிரி எஸ்பிரஸோ காஃபி இல்லை ஸ்பெஷல் காஷ்மீரி டீ ரெண்டுமே சுட சுட அவைலபிளாக இருக்குது சார். நீங்கள் எடுத்து இருந்தால் சொல்லுங்கள் சார். அப்புறம் நம்மகிட்ட எஃப்எம் ரேடியோ இருக்குது சார். அது மெலோடியாக ஓட விட்டுமா இல்லை உங்களுக்கு சவுண்ட் பிடிக்காதா சார்? இப்போ தான் ஃபாரின்ல வந்திருக்கீங்க, அதனால் உங்கள்கிட்ட லோக்கல் சிம் கார்டு இருக்காது. ஏதாவது ப்ரௌஸ் பண்ணணும் இல்லை ஏதாவது மெயில் விளையாட் பண்ணால் நம்ம காரில் இன்டர்நெட் வசதி இருக்குது சார். வேணா அதை யூஸ் பண்ணிக்கலாம் சார். பாஸ்வேர்டு வேணா தரேன். இல்லை உங்களுக்கு எல்லா விதமான இங்கிலீஷ், தமிழ் இல்லை வேறு எந்த லாங்குவேஜ் நியூஸ் பேப்பர் வேணாலும் நம்ம ரெடியாக இருக்குது சார். நீங்கள் மார்னிங் நியூஸ் என்னன்றதையும் பார்க்கணும்னா பார்த்துலாம் சார். முக்கியமானது கேட்க விட்டேன். இந்த பயணத்தின் போது உங்க கூட நான் பேசிட்டு வரலாமா இல்லை நான் அமைதியாக வாய் மூடிட்டு வரணுமா? நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நான் என்னை மாற்றிப்பேன் சார்.
ஏன்பா என்ன அதிர்ச்சி மேலே அதிர்ச்சி கொடுத்துக்கிட்டே இருக்கிற?
அம்மா, நல்லபடியாக சென்னை வந்து இறங்கிட்டேன். போன வேலையை முடிச்சுட்டு எவ்வளோ சீக்கிரம் வர முடியுமோ வந்துடுறேன். எதுக்கு ஃப்ளைட்டில் இருக்கும்போது நூறு வாட்டி கால் பண்ணுற? போய் இறங்கிட்டா நானே கால் பண்ணணும்னு தெரியாதா? சரி சரி, நீ எனக்கு சொல்லணுமா? பிபி மாத்திரலாம் இருக்குது தெரியும். இங்கே சென்னைக்கு வந்தால் முதல்ல டென்ஷன் கால் டாக்ஸியில் ஏறின உடனே அந்த டிரைவருங்களோட வந்துடும். நான் ஏற்கனவே ஃப்ளைட்டை விட்டு இறங்கின உடனே மாத்திரைலாம் போட்டேன். உள்ள ஓம் சாந்தி ஓம் சாந்தின்னு ஒரு நூற்றி ஒரு தடவை சொல்லிட்டேன். நிச்சயமாக எனக்கு டென்ஷன் ஆகாது. போய் நல்லபடியாக வந்த வேலையை முடிச்சுட்டு நான் திரும்பி வரேன். ஒன்றும் கவலைப்படாத. சண்டை சச்சரவெல்லாம் எதுவும் இருக்காது, புரியுதா? சரி, நான் போயிட்டு வரேன். ஆனால் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன், ஏர்போர்ட் விட்டு வெளில வந்த உடனே இந்த வெளியில் இருக்கக்கூடிய கடுமையான வெயிலும் தூசியும் இங்கே ஜனங்க போடுற சத்தமும் எனக்கு ஏற்கனவே தலைவலி வர மாதிரி ஆயிடுச்சு. சரி, நான் பொறுமையாக போகிறது சத்சங்கத்துக்கு தான். அதனால் சத்சங்கம் போகிற வரைக்கும் கோவப்படாமல் பொறுமையாக போய் எப்படியாவது அந்த வகுப்பை நல்லபடியாக முடிச்சுட்டு நான் ஊருக்கு திரும்பி வரேன். சரி, வச்சிடவா? சரிம்மா. அம்மா, நான் திரும்ப கிளம்பிட்டேன். ஓ, அதுவா? நான் நினச்சேன் அந்த சத்சங்கத்தில் போய் ஒரு வாரம் உட்காந்தாதான் நமக்கு பல கேள்விகளுக்கு பதில் கிடைக்கும்னு நினச்சேன். ஆனால் எப்போவுமே சொல்லுவாங்க, நம்மை சுற்றி குருமார்கள் நிறைய பேர் இருக்காங்கன்னு. அது சின்ன குழந்தை வடிவத்தில் இருக்கலாம், நடு வயசுல இருக்கலாம், வயசானவங்களாகவும் இருக்கலாம். அவங்க கொடுக்குற அனுபவமே நம்ம மனசில் மூடி கிடக்கிற பல கதவுகளை திறந்து விட்டுரும். அப்படி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு மனுஷனை தான் நான் இன்னைக்கு சந்தித்தேன். ஆமாம்மா, ஆமாம், நீ சொல்றது ரொம்ப சரி. என்ன நடந்ததுன்றத வந்து தெளிவாக உனக்கு நேராகவே சொல்கிறேன். அந்த இளைஞனை சந்திச்சது எனக்கு திரும்ப நான் என்னுடைய இள வயசுல என்னையே பார்த்த மாதிரி இருந்தது. நிச்சயமா அவன் கொடுத்த அந்த வாழ்க்கை போதனை என் வாழ்க்கைக்கு ரொம்ப பயன்பெறும்னு நான் நினைக்கிறேன். இல்லை இல்லை பீடிகெல்லாம் ரொம்ப போடலை. நடந்த விஷயத்த நான் நேராகவே வந்து சொல்கிறேன். வச்சிருவா, நேரில் பார்க்கலாம்.
வணக்கம் சார். உங்களுடைய இந்த பயணம் சிறப்பாக அமையட்டும். எங்களுடைய நற்பயணம் சிற்றுந்து சேவைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன் சார்.
அட, ரொம்ப நன்றி தம்பி. இது வரைக்கும் இவ்வளோ முகம் மலர்ந்து என்னை வரவேற்ற டாக்ஸி டிரைவர் இப்போ தான் முதல் முதல்ல பார்க்குறேன்.
அதிதி தேவோபவ அப்படின்னு ஹிந்தியில் சொல்லுவாங்க சார். அதாவது வர விருந்தாளி நமக்கு கடவுள் மாதிரின்னு சொல்லுவாங்க. நீங்கள் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஊருக்கு வந்திருக்கிற கடவுள் மாதிரி. அதனால் ஒவ்வொரு டாக்ஸி டிரைவரும் தன்னுடைய வாடிக்கையாளரை ஒரு தெய்வம் போல் பார்க்கணும் சார்.
பரவாயில்லையாப்பா, வித்தியாசமாக பேசுகிற.
நிறைய டிரைவருங்க ஒன்று ரெண்டு வார்த்தைங்க தான் பேசுவாங்க. ஆனால் அதையும் கடுகடுன்னு பேசுவாங்க. இல்லைன்னா அவங்க வீட்டு பிரச்சனையை வர வாடிக்கையாளர் எங்கள் தலைமையில போட்டு இறங்குறதுக்குள்ளே எங்களை உண்டு இல்லைன்னு ஆக்கி தான் இறக்கி விடுவாங்க. நீங்கள் ரொம்ப மென்மையாக பேசுறீங்களே, வித்தியாசமான மனுஷனாக இருக்கீங்களே.
சார், முதல்ல நான் உங்கள் பக்கம் திரும்பி பார்த்து பேசலை அப்படின்றதுக்காக தப்பாக நினச்சிக்காதீங்க. ஏன்னா என்னுடைய கவனம் ஃபுல்லாக ரோட்டு மேலே தான் இருக்கணும். அப்போ தான் நம்ம பயணம் பத்திரமா போவோம். அதனால் இவனை திரும்பி பார்க்காம அசட்டையாக பேசுகிறான், நம்மளை மதிக்காமல் நம்மளை அவமதிக்கிறான்னு நினைக்காதீங்க. என்னுடைய பார்வை மட்டும் ரோட்டு மேலே இருக்கும். என்னுடைய கவனம் முழுக்க நீங்கள் பேசுறது தான் சார் இருக்கும். அதனால் இதை நான் முன்கூட்டியே உங்கள்கிட்ட சொல்லிடுறேன்.
புரியுது புரியுதுப்பா. இது வழக்கமாக ஒவ்வொரு கார்லேயும் வர பேசஞ்சர்ஸ் அந்த டிரைவரை பார்த்து சொல்கிறது, எப்பா தயவு செஞ்சு ரோடை பார்த்து ஓட்டு, ரோடை பார்த்து ஓட்டுன்னு. முக்கால்வாசி நேரம் எங்கள் மூஞ்ச பார்த்தே ஓட்டுவாங்க. போய் சேர்றதுக்குள்ளே எங்கள் உயிர் எங்களை விட்டு போய்ட்டு போல இருக்கும்.
சார், உங்கள் புரிதலுக்கு ரொம்ப நன்றி சார். நீங்கள் அப்படியே இந்த பயண இலக்கு குறிக்கோள் அட்டையும் ஒரு வாட்டி படிச்சிட்டிங்கன்னா ரொம்ப சரியாக இருக்கும் சார்.
என்ன பயண குறிக்கோள் அட்டையா? ஓ, மிஷன் ஸ்டேட்மெண்ட்டா? கம்பெனி மாதிரி மிஷன் ஸ்டேட்மெண்ட்லாம் மெயின்டைன் பண்ணுறீங்களா? கொடுங்க, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, என்ன போட்டிருக்கீங்கன்னு பார்க்கலாம்.
என்னங்க சார், இதை நீங்களும் படிச்சிருங்க. கொஞ்சம் ஒர்க்கே படிங்க, அப்போ தான் அதில் இருக்கிறது திரும்ப என் மனசில் பதியும்.
ஓ அப்படியா, படித்தா போச்சு, கொடுங்க. என் வாடிக்கையாளரின் பயண குறிக்கோள்: என் வாடிக்கையாளரை குறைந்த நேரத்தில் குறைந்த செலவில் மிகவும் நட்பான சூழ்நிலையில் அவர் செல்ல வேண்டிய இடத்திற்கு விரைவாக கொண்டு போய் சேர்ப்பேன். மீட்டரில் காட்டும் தொகையை தவிர அதிக தொகை எதுவும் கேட்க மாட்டேன். இப்படிக்கு வரதன், வாகன ஓட்டுநர். நான் வாழ்கிற வளர்ச்சியடைந்த நாட்டிலேயே இப்படியெல்லாம் ஒரு வசதி கிடையாது. நீ என்னப்பா இங்கே லோக்கல்ல இருந்துட்டு இந்த அஸ்தாஸ்திர என்ன நடக்குதுன்னு என்னால் புரிஞ்சிக்கவே முடியல.
சார், ஏசி கம்மியாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் கூட வைக்கவா குறைக்கணுமா சார்? அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட ஏர்போர்ட்டில் கிடைக்கிற மாதிரி எஸ்ப்ரெஸோ காஃபி இல்லை ஸ்பெஷல் காஷ்மீரி டீ ரெண்டுமே சுட சுட அவைலபிளாக இருக்குது சார். நீங்கள் எடுத்துக்கிறதா இருந்தால் சொல்லுங்கள் சார். அப்புறம் நம்மக்கிட்ட எஃப்எம் ரேடியோ இருக்குது சார். அது மெலோடியாக ஓட விட்டுமா இல்லை உங்களுக்கு சவுண்ட் பிடிக்காதா சார்? இப்போ தான் ஃபாரின்லேருந்து வந்திருக்கீங்க, அதனால் உங்கள்கிட்ட லோக்கல் சிம் கார்டு இருக்காது. ஏதாவது ப்ரௌஸ் பண்ணணும் இல்லை ஏதாவது மெயில் அனுப்பணும்னா நம்ம காரில் இன்டர்நெட் வசதியும் இருக்குது சார். வேணா அதை யூஸ் பண்ணிக்கலாம் சார். பாஸ்வேர்டு வேணால் தரேன். இல்லை உங்களுக்கு எல்லா விதமான இங்கிலீஷ், தமிழ் இல்லை வேறு எந்த லாங்குவேஜ் நியூஸ் பேப்பர் வேணாலும் நம்ம வண்டியில் ரெடியாக இருக்குது சார். நீங்கள் மார்னிங் நியூஸ் என்னன்றதையும் பார்க்கணுன்னா பார்த்துலாம் சார். முக்கியமானது கேட்க விட்டேன். இந்த பயணத்தின் போது உங்கள் கூட நான் பேசிட்டு வரலாமா இல்லை நான் அமைதியாக வாய் மூடிட்டு வரணுமா? நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நான் என்னை மாற்றிப்பேன் சார்.
ஏன்பா என்ன அதிர்ச்சி மேலே அதிர்ச்சி கொடுத்துக்கிட்டே இருக்கிற? என்னால் உங்களுடைய இன்ப அதிர்ச்சியை தாங்கவே முடியல. நான் ஃப்ளைட்லேருந்து இறங்கி காரில் தான் வரேனா, இல்லை ஒரு ஃப்ளைட்லேருந்து இறங்கி இன்னொரு இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட்டில் ஏறிட்டேனா? அதில் கூட இல்லாத எல்லா ஃபெசிலிட்டியும் நீ வச்சிருக்கியே, என்னால் இதை நம்பவே முடியலப்பா. இது எனக்கு கொஞ்சம் ஞாபகம் வருது, நான் மறந்துடுவேன். வண்டியில் ஏறும்போதே உன் கார் பின்னாடி duck or eagle you decide, அதாவது தமிழில் சொல்லணும்னா நீங்கள் வாத்தா இல்லை கழுகா நீங்களே முடிவு செய்யுங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு வாசகம் ஒட்டியிருந்தது. அதுக்கு என்ன பார்த்தோம்? அதுவும் இல்லாமல் நான் உள்ளே ஏறினோடனே கவனிச்சேன், ஃப்ளைட்லலாம் கூட இவ்வளோ க்ளீனாக டஸ்ட் இல்லாமல் இருக்காது. இவ்வளோ நீட்டாக இவ்வளோ சுத்தமாக ஏதோ ஒரு கோயில் கருவறைக்குள்ளே இருக்க மாதிரி இந்த காருக்குள்ளே இருக்க மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. இதெல்லாம் உண்மையிலேயே நிஜமாக நடக்குதா, இல்லை நான் ஃப்ளைட்டில் ஒருத்தர்கிட்ட சொல்லிட்டு வந்த மாதிரி இது மாதிரிலாம் இருக்கணுன்ற என்னுடைய கற்பனையினுடைய அதீதமான பகல் தூக்கமா? எனக்கு ஒன்றுமே புரியல.
இல்லை சார், நீங்கள் காண்றது எதுவுமே கனவு இல்லை, எல்லாமே நிஜம்தான்.
தம்பி, பெருமைக்கு சொல்லணும்னு நினைக்காதீங்க. இந்த உலகத்தில் இருக்கிற பல நாடுகள் சுற்றிட்டு வந்துட்டேன். ஆனால் எந்த நாட்டிலுமே இவ்வளவு நீட்டாக க்ளீனாக எங்கேயுமே வச்சில்ல. ஒரு சில அரேபிய நாடுகளில் வண்டிக்கு மேலே ஒரு சின்ன கோடு இருந்தாலோ இல்லை ஒரு சின்ன பெண்டு இருந்தாலோ உடனே ஃபைன் போடுவாங்கன்றதுக்காக தான் வண்டிக்கு வெளியில் பல பல பலன்னு வச்சிருக்கானுங்க. உள்ளே ஏறி உட்காந்தா ஒரே நாத்தம், சுத்தமாகவே இல்லை. ஆனால் நீங்கள் அந்த மாதிரி எந்த சட்டத்திட்ட கட்டுப்பாடும் இல்லாத இந்தியா போன்ற ஒரு நாட்டில் இவ்வளோ அழகாக இவ்வளோ ஏரோப்ளேன் மாதிரி காரை மெயின்டைன் பண்ணுறீங்கன்னா அதுக்கு ஏதாவது சிறப்பு காரணம் இருக்குதா? நீங்கள் எப்பவுமே இப்படி தானா, இல்லை இப்போ கொஞ்ச நாள் அப்படி இருக்கீங்களா? எனக்கு ஒன்றுமே புரியல, கொஞ்சம் விளக்கமாக சொல்லுப்பா.
சார், நீங்கள் அனுமானிக்கிறது நூற்றுக்கு நூறு உண்மை சார். ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் நான் இப்படி தான் சார். இங்கே இருக்கிற மற்ற எல்லா டிரைவருங்க மாதிரி தான் என்னுடைய வாழ்க்கையே இருந்தது. ஏன்னு கேட்டிங்கன்னா குடும்ப பிரச்சனை, அதிக வருமானம் இல்லை. ஏற்கனவே நிறைய ஆப்புகள் வந்து அது மூலமாக வர எல்லா கஸ்டமரையும் அவங்க தூக்கிறாங்க. காருக்கு லோன் கட்டணும், பசங்களுக்கு துணிமணி எடுக்கணும், குடும்பத்தை பார்க்கணும், குடும்ப செலவு பண்ணணும். இதில் மற்ற எல்லா டிரைவர் மாதிரி அந்த பிரச்சனைகள் ஃபுல்லாக என் தலைமையில் ஏறி உட்காந்தனால எல்லா கோபத்தையும் வர கஸ்டமர்கிட்ட தான் சார் காட்டுவேன். எரிஞ்சு எரிஞ்சு விழுவேன். ரோட்டில் இறங்கி சட்டையை பிடிச்சி சண்டை போட்டு உருண்டை காலம்லாம் இருக்குது. இதில் சொல்லப்போனால் வெக்கக்கேடு சார். இந்த அதீதமான மன அழுத்தத்தினால அதை குறைக்கிறதுக்கு நான் குடிச்சிட்டு ஏறி வர அப்பாவி கஸ்டமர்கிட்ட தேவையில்லாமல் சண்டைலாம் போட்டிருக்கேன். ஏம்மா பெருசு, உன் ஃபோனில் ஒரு ஓட்டி போகிறோம், சீக்கிரம் சொல்லு.
என்னது ஓட்டப்பாட்டியா? என் பொண்டாட்டிய ஓட்டப்பல்லு ஓட்டப்பாட்டின்னு ஏதாவது சொன்னேன் ஊம்பல்ல பேத்து போடுவேன். அவளை கூட்டு வரத்துக்கு தான்டா நான் இப்போ போயிட்டுருக்கிறேன். அவளை இங்கே கூப்பிட்டா அவள் எங்கேருந்து இங்கே வருவா?
ஓ பெருசு, காலத்தில் வந்து நான் ஒரே குறைச்சல் கொடுத்துனுக்குறேன். ஓடிபி சொன்னால் தான் என்னுடைய ட்ராவலை ஸ்டார்ட் பண்ண முடியும். ஒன்றும் தெரியாது, காரில் மட்டும் ஏறி உட்காந்துருங்க. உங்களுக்கெல்லாம் காசு இருக்கிற கொழுப்பியா, வேறு ஒன்றும் இல்லை.
என்னப்பா ஏதோ வளரிட்டு இருக்கிற? ஓட்டப்பாட்டி ஓட்டப்பாட்டிக்கு நான் எங்கடா போகிறது? எனக்கு இருக்கிறது ஒரே ஓட்டப்பாட்டி தான். அவ தான் ஊரில் இருக்கான்னு சொல்கிறேன், அங்கே தான் போகிறேன்னு சொல்கிறேன். உன் காதில் விழியா?
ஐயா சாகுராக்கி காலங்காலத்தில் வந்து என் கழுத்தை எடுத்துனுக்குறேன். என்ன தப்பு பண்ணி தொலையாது. உங்கள்கிட்ட வாங்குற காசுக்கு தான் நான் ஜல்லி அடிச்சுட்டு உட்காந்துருக்க வேண்டியது. சரி, உங்கள்கிட்ட இருக்க ஃபோனே கொடுத்தல, நானே அதை பார்த்து நம்பர் எடுத்துக்கிறேன். ஃபோனை எதுக்கு போட்டு ஜிபேல என் காசை ஃபுல்லாக எடுக்கிறதுக்கா? பெரியவரே, நானே அப்படி டென்ஷனில் இருக்கேன், என்ன ரொம்ப டென்ஷன் பண்ணாதீங்க. ஒழுங்கா நம்பர் கொடுங்க, அப்போ தான் என்னுடைய இந்த சவாரியை நான் ஆன் பண்ண முடியும். இல்லைனா எனக்கு பணம் கட்டாது. பணம் கட்டாதா? ரொம்ப நல்லதாக போச்சு. அப்படியே போய் என்னை இறக்கி விட்டுரு, எனக்கு காசு மிச்சம். யோ பெருசு, சொன்னால் உனக்கு புரியாதையா? ஏன் காலங்காலத்தை வந்து டார்ச்சர் பண்ணுற? என்னது பெருசா? உனக்கு மரியாதை கெட்டு போயிடும் பெருசு பெருசுன்னு கூப்பிட்டீங்கன்னா. நான் பெருசுன்னு உனக்கு யாரா சொன்னது? சரி, இது என்ன வண்டிக்குள்ளே சப்போட்டா பழம் மாதிரி வாசனை அடிக்குது, நீ தான் சல்பேட்டா விட்டுருக்கியா? நேராக அங்கே நிற்கிற போலீஸ்காரர், அங்கே போய் நிறுத்து, அவர்கிட்ட போய் பேசிக்கலாம். ஓ சரி சரி, வாயா முன்னு வாயா, நீ காசு தர வேணாம், சத்தமெல்லாம் கொஞ்சம் நான் விட்டுறேன். ம், அந்த பயம் இருந்தால் போதும். உன் நம்பர் கொடு, எப்போ பார்த்தாலும் குடிச்சு தானே இருப்ப. ஒழுங்கா பார்த்து ஓட்டியா? எனக்கு ஜோசிக்காரன் இன்னும் இருபது வருஷம் ஆயுசு இருக்குன்னு இருக்கான், என்ன அல்பாஸ் ஆகிட்டாத. உன் நம்பர் எனக்கு கொடுத்து வை, அப்பப்போ போகும்போது கூப்பிட்றேன். டெய்லி தண்ணி போடுவது தானே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உன்னை பற்றி உன் குடும்பமும் பொண்டாட்டி பிள்ளை தான் கால் பண்ணோம், நான் ஏன் கால் பண்ணோம்? கரெக்டாக உன் நம்பரை போகும்போது கூப்பிட்றேன், வந்துரு. ஏன்னா எனக்கு ஃப்ரீயாக போய் இறங்கிக்கலாம் பாரு, அதுக்கு சொல்கிறேன். யோ, நானே மண்டை குறைச்சல் தாங்காமல் ஏதோ கொஞ்சம் போட்டு ஓட்டிட்டு இருக்கிறேன். வாயை மூடி வாயா, கொண்டு போய் உன்னை விட்டு போய் தொலைறேன். ஒரு வயசுக்கு மரியாதை கொடுக்குறியா? வாய்க்கு வந்தபடி கண்டபடி திட்டுறேன். சரி பரவாயில்ல திட்டிக்கோ, இரநூத்தம்பது ரூபா குறையுதுன்னா நீ என்ன வேணா திட்டு, எனக்கு பற்றி கவலை இல்லை. அட பாய் மனுஷா, இப்படி உன்ன மாதிரி ஒருத்தனையும் ஓசி கொண்டு விட்டேன்னா என் கதி அதோ கதி தான். டீசல் விற்கிற விலையில இப்படி நான் ஓசிட்டு படிச்சேன்னா என் கடனை எப்படியா அடைக்கிறது? எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல.
வா, உன்னை அப்படியே கொஞ்சம் பரங்கி மலை பக்கம் கூப்பிட்டு போகிறேன். பரங்கி மலையா? அங்கே சித்தப்பா பையன் இருக்கிறான், போய் பார்க்கலாமா? இல்லை இல்லை, எனக்கு சூசைட் பண்ணிக்கலாம்னு ஆசையாக இருக்குது, வா உன்னை பரங்கி மலைலேருந்து விட்டு விட்டுறேன். டேய், என் பொண்டாட்டி சுமங்கலியாக போகணுன்னு ஆசைப்பட்றேன்டா, அவசரப்பட்டு என்ன கொன்றாத, போ, நீ கேட்குற காசை கொடுத்து தொலைக்கிறேன். உன்ன மாதிரி ஒரு டிரைவர் இருக்கிறனால தான்டா இந்த டிரைவர் வர்க்கத்துக்கு கெட்ட பேர். போய் தொலை. ம், நீ போய் தொலை வேண்டிய காலத்தில் என்ன போய் தொலைன்றியா? சரி சரி, வந்து தொலை, எல்லாம் என் தலையெழுத்து இருக்கேன். இதெல்லாம் இப்போது மொத்தமாக மாறி போச்சு சார். எங்கே பிரச்சனை ஆரம்பிக்குன்னா, நான் இந்த மாதிரி நீட்டாக ட்ரெஸ் பண்ணிக்க மாட்டேன் சார். தலை கலைஞ்சு போய் தூங்கி எழுந்த மூஞ்ச பல்லு கூட வளர்க்காம அப்படியே ஏறி உட்காந்தா எந்த கஸ்டமர் தான் சார் என்ன அக்செப்ட் பண்ணுவாங்க? எல்லாரு கூடயும் நான் சண்டை போட்டுட்டு தான் இருந்தேன். ஆனால் ஒரு நாள் என் வாழ்க்கையை தலைகீழாக மாறி போச்சு சார்.
சொல்லுப்பா சொல்லு, அப்படியே அதிசயமா என்னதான் வாழ்க்கை நடந்தது?
அப்போ எதிர்பாராத விதமாக ஒரு நாள் இந்த காரில் எஃப்எம் கேட்டுட்டு இருக்கும்போது ஏதோ ஒரு சேனலில் ஒரு டாக்டர் எழுதின who you are make the difference அப்படின்ற ஒரு ஆங்கில புத்தகத்தோட தமிழ் வடிவத்தை பேசினாங்க சார். கொஞ்ச நேரம் நின்று அதை ஒரு அரை மணி நேரம் என் காது கொடுத்து கேட்டேன் சார். எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம காது கொடுத்து கேட்டாலுமே பல பிரச்சனைகள்லேருந்து வெளில வந்துடலாம். அந்த ஃபுல்லாக கேட்டு முடிச்சதுக்கப்புறம் என் வாழ்க்கையினுடைய வடிவமே வேறு மாதிரி மாறி போச்சு சார். என்னை அப்படி தலைகீழாக பற்றி போச்சு சார் அந்த புத்தகம், அந்த ஒளி புத்தகம். அந்த புத்தகத்தில் என்ன சொல்கிறாருன்னா, காலையில் எழுந்தவொடனே இன்றைய நாள் மாறாது, நேற்று போல தான் இந்த இன்றைய நாளும் நமக்கு மோசமாக இருக்கும், இந்த நாள் நமக்கு ஒரு விடிவு தரக்கூடிய நாளாக இருக்காது அப்படின்னு நம்ம நினச்சோன்னா நிச்சயமாக அந்த நாள் அப்படி தான் இருக்கும். ஆனால் இந்த நாள் நம்ம வாழ்க்கையை மாற்றும் அப்படின்ற எண்ணத்தோட நாம் அந்த நாளை தொடங்கணும்னா நிச்சயமாக நம்ம வாழ்க்கையோட மாற்றத்தின் ஆரம்ப நாளாக அது இருக்கும் சார்.
என்னப்பா என்னப்பா, நான் ஆக்ஸ்போர்டில் போய் எம்பிஏ படித்து பெரிய பெரிய பட்டம்லாம் வாங்கினேன். அங்கே எனக்கு கிடைக்காத அறிவையும் ஞானத்தையும் ஒரு சாதாரண டாக்ஸி டிரைவரான நீ கொடுத்துருவ போல இருக்க. சொல்லுப்பா சொல்லுப்பா, கேட்க கேட்க எனக்கு ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கு. மேலே சொல்லு.
அதில் ஒரு அழகான உதாரணத்தை சொன்னார் சார். அந்த உதாரணத்தை தான் என் காருக்கு பின்னாடி நான் கொட்டை எழுத்துல எழுதி ஒட்டி வச்சிருக்கேன். நீங்கள் வாத்தா இல்லை நீங்கள் கழுகா நீங்களே முடிவு பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறார். வாத்து என்ன சார் செய்யும்? சேரோ சகதியோ அதில் விழுந்து பிறண்டு எப்போ பார்த்தாலும் பேக் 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 பேக்குன்னு கத்திக்கிட்டு அடுத்தவங்களுக்கு தலைவலி கொடுத்துட்டு தானும் வாழாமல் அடுத்தவங்க நிம்மதியாக வாழ விடாது சார். அது மாதிரி தான் சார் சில மனிதர்கள் எப்போ பார்த்தாலும் எதுக்கு எடுத்தாலும் எனக்கு ஒன்றும் இல்லை, என் வாழ்க்கையில் எனக்கு எதுவுமே கிடைக்கல, எனக்கு நிம்மதியே இல்லை, எனக்கு சந்தோஷமே இல்லை அப்படின்னு எப்போ பார்த்தாலும் மனசை கவலையே வச்சுப்பாங்க. சுகீஸ்வரன் சார் ஒரு சொற்பொழிவில் சொன்னார் சார், மனம் எப்பொழுதும் கவலையோடைய கள்ள உறவு கொள்ளணும். நமக்கு எது நடந்தாலும் அதனால் இருக்குமோ இதனால் இருக்குமோன்னு பயத்தோடையே மனசு வாழ பழகிடும் சார். அந்த வாத்து மாதிரி கத்தி கத்தியே தீந்து போகாமல் என் வாழ்க்கையை ஒரு உருப்படியாக ஒரு சந்தோஷமாக ஒரு நிரந்தரமாக மாற்றணுன்ற கனவோட நான் அந்த சொற்பொழிவை முழுசாக கேட்டேன் சார். அதனால தான் நான் வாத்துலேருந்து கழுகா மாட்டேன் சார். கழுகுக்கு அப்படி என்ன சிறப்புன்னு யோசிக்கிறீங்களா? ஒன்றும் இல்லை சார். எல்லா பறவைகளும் மழை வந்துச்சுன்னா ஓடி போய் எங்கன்னா ஒரு இடத்துல ஒதுங்கிக்கும், இல்லை தான் கூட்டில் போய் மறைஞ்சிக்கும். ஆனால் கழுகு மழை பெய்யுது அந்த மழை மேகத்துக்கு மேலே பறக்கும் சார். அதனால் அது மேலே ஒரு துளி தண்ணி கூட படாது. அப்படி நாம் மாறுறதுக்கு, நம்மளை நாம் மாற்றிக்கிறதுக்கு நம்முடைய நடத்தைகளும் நம்முடைய பேச்சும் தான் முக்கிய காரணன்றதை அந்த சொற்பொழிவு மூலமாக நான் தெரிஞ்சுக்கிறேன் சார்.
அடேங்கப்பா அடேங்கப்பா, அசத்துறப்பா அசத்துறப்பா, சொல்லுப்பா சொல்லுப்பா, மேலே சொல்லுப்பா.
அந்த ஒலி புத்தகத்தை முழுசாக கேட்டதுக்கு அப்புறம் தான் சார் என்னுடைய வாழ்க்கையை நான் மாற்றிக்கிட்டேன். நான் இவ்வளோ நாளாக வாத்தா இருந்தது போதும், இனிமேல் நம்ம கழுகா மாறணும் அப்படின்னு உட்காந்து நிதானமாக யோசிச்சேன் சார். இப்படி ஒவ்வொரு மனுஷனும் அவங்களுடைய வாழ்க்கையில் அவங்க செய்கிற எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு படத்தில் வருமே அதுபோல் முடிவற்ற தொழிலாக இருந்தால் கூட அதில் வித்தியாசமாக நம்ம என்ன செய்வோம் அப்படின்ற முயற்சியில் நம்ம இருக்கணும்.
அப்ரஹாம் லிங்கன் என்ன சொன்னார்னா, நான் ஒரு செருப்பு தைக்கிற தொழிலாளியுடைய மகனாக பிறந்தேன். ஆனால் நான் செருப்பு தைக்கிற தொழிலாளியாகவே என்னுடைய வாழ்க்கையை தொடர்ந்தாலும் இந்த அமெரிக்காவிலேயே நம்பர் ஒன் செருப்பு தைக்கிற தொழிலாளியாக நான் மாறியிருப்பேன் அப்படின்னு மாத்தட்டி சொன்னார் சார். அந்த மாதிரி மாறணுன்ற எண்ணம் எனக்கு தோணுச்சு சார். அதனால தான் நான் இந்த டாக்ஸி டிரைவர்களுக்கெல்லாம் முன்னோடியாக இருக்கணுன்றதுக்காக நான் இப்போ என்ன நானே மாற்றிட்டேன் சார். இதை நான் பெருமைக்காக என்னை பற்றி சொல்லணுன்றதுக்காக சொல்ல சார். நீங்கள் உங்கள் ஹோட்டல் ரூம் போனதுக்கப்புறம் எந்த டிவி நியூஸ் எடுத்தாலும் மூணு நாளாக என்னை பற்றின வீடியோக்கள் தான் ஓடிட்டே இருக்குது. இதை நான் பெருமையாக நினைக்கிறேன் சார். என்ன மாதிரி ஒவ்வொரு டாக்ஸி டிரைவரும் மாறணும், என்ன மாதிரி ஒவ்வொரு டாக்ஸி டிரைவரும் ஆட்டோ டிரைவரும் தன்னை மாற்றிக்கணும் அப்படின்றதுக்கு நான் முன்னோடியாக இருக்கணுன்றதுக்காக தான் சார் அந்த இன்டர்வியூ எல்லாமே கொடுத்தேன். எனக்கு தற்பெருமை பிடிக்காது, இருந்தாலும் இந்த வீடியோ மூலமாக பல ஓட்டுநர்கள் தன்னை மாற்றிப்பாங்கன்ற நம்பிக்கை எனக்கு வந்ததுனால தான் அந்த சேனல்கள்லாம் நான் இன்டர்வியூ கொடுத்தேன். அந்த ஒளி புத்தகத்தினுடைய பயனால் எனக்குள்ள பல மாற்றங்கள் ஏற்பட்டுது சார். எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டு, எப்போ பார்த்தாலும் வண்டி சுத்தமாக வச்சுக்காம வாழ்க்கையே வெறுத்து போய் கண்ட கண்ட கெட்ட பழக்கங்கள்லாம் ஆளாகி என்னன்னே அழிச்சிட்டு இருந்தேன் சார். இவ்வளோ நாளாக வாத்தா இருந்து என்ன சுகத்தை கண்டோம், இனிமேலாவது நம்ம கழுகா மாறி பார்க்கலான்னு ஒரு நாள் நான் மாற்றிக்கினேன் சார். எல்லா கெட்ட பழக்கத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுட்டேன். நான் செய்கிற என்னுடைய தொழிலை நான் கடவுளாக மதிக்க ஆரம்பிச்சேன் சார். இந்த இடத்த சுத்தமாக வச்சுக்கிட்டேன் சார். வர கஸ்டமர்களெல்லாம் சந்தோஷமாக வரவேற்று அவங்களுக்கு என்ன தேவையோ செஞ்சு கொடுத்தேன் சார். நாளாக நாளாக பார்த்தீங்கன்னா நான் யாரையும் நம்பியிருக்க வேண்டியதில்லை சார். ஒரு வாட்டி என் வண்டியில் வந்தவங்க அவங்க போகும்போது என்னோட நம்பர் வாங்கிப்பாங்க. சொன்னால் நம்ப மாட்டீங்க, என்னோட டைரி எடுத்து காட்டுறேன் பாருங்க. அடுத்த ஆறு மாதத்துக்கு எனக்கு இங்கே வர கஸ்டமர்களுடைய புக்கிங் இருக்குது சார். சொன்னாலும் கேட்க மாட்டாங்க சார். முன்னாடியே எல்லா பணத்தையும் போட்டுருவாங்க. நான் என்னோட கடன்லாம் அடைச்சிட்டேன். இன்றைக்கி என் குடும்பம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார். இதுக்கெல்லாம் மூல காரணமே அந்த ஒளி புத்தகம் சார். இப்படி நான் வந்து ஒரு ஃப்ரெண்ட்லியான அட்மாஸ்பியரும் ஒரு நட்பான ஒரு பயணத்தையும் நான் வந்து என்னுடைய வாடிக்கையாளருக்கு கொடுக்க ஆரம்பித்தோடனே நான் இப்போல்லாம் எந்த ஸ்டாண்ட்லேயும் என்னுடைய டாக்ஸி கொண்டு போய் போடுறதே இல்லை சார். எனக்கான புக்கிங்கள் தானாகவே நடக்குது. இந்த மாற்றம் ஆரம்பிச்சு ரெண்டு வருஷம் ஆச்சுன்னு சொன்னேன் இல்லைங்களா? முதல் வருஷத்தில் என்னுடைய வருமானம் ரெட்டிப்பாச்சு. இப்போது நாலு மடங்காகி என்னுடைய கடன் பிரச்சனை எல்லாத்தையும் நான் தீர்த்துட்டேன் சார். இப்படி ஒவ்வொரு ஆட்டோ டிரைவரும் டாக்ஸி டிரைவரும் மாறணுன்றது தான் சார் என்னுடைய ஆசை.
இல்லைப்பா இல்லை, எல்லாரும் எல்லாம் தான் கேட்குறாங்க. அதுக்காக எல்லாரும் மாறிடுறது இல்லை. ஒரு தலைவர் எம்ஜிஆர் படத்தில் ஒரு பாட்டில் வரும், திருடனாய் பார்த்து திருந்தா விட்டால் திருட்டை ஒழிக்க முடியாதுன்ற மாதிரி. அவங்கவுங்க செய்கிற தவறுக்கு அதுக்கு அவங்கவுங்களே தான் பிராயச்சித்தம் தேடணும். அதை எப்படி மாற்றிக்கணும்னு அவங்களே தான் திட்டம் போடணும். அதுக்கு என்னென்ன வழின்றதை அவங்களே தான் உருவாக்கணும். அவங்களுக்கான வழியை அவங்க உருவாக்கிட்டாங்கன்னா நிச்சயமாக அவங்க எல்லாத்துலேயும் நம்பர் ஒன்னாக வந்துருவாங்க. எப்படி நீ வந்தியோ அந்த மாதிரி.
ரொம்ப கரெக்டாக சொன்னீங்க சார். சார் நம்ம பேசிட்டே வந்ததில் நம்ம டெஸ்டினேஷன் கிட்ட வந்துச்சு சார். இறங்குற இடம் வந்துருச்சு. எந்த பக்கம் போகணும்? முன்கேட்டு வழியாக போகணுமா பின்கேட்டு வழியாக போகணுமா சொன்னீங்கன்னா நான் அந்த பக்கம் போயிடுவேன்.
தம்பி, ஏறக்குறைய நானும் உன்ன மாதிரி தான். என்னுடைய கம்பெனியில் வேலை செய்கிறவங்களாம் எரிஞ்சு விழுந்து எல்லாரும் ஒரு எரிச்சலான மனநிலையிலேருந்து என்னுடைய ப்ரொடக்ஷன் குறைஞ்சி போய் ஏறக்குறைய என் கம்பெனி மூட நிலைமைக்கு வந்துருச்சு. இங்கே ஒரு மகான் சத்சங்கம் நடத்துறாருன்னு கேள்விப்பட்டேன். அதில் கலந்து கொஞ்சம் ஞானம் பெறலாம் அப்படின்றதுக்கு தான் நான் வந்தேன். ஆனால் நான் என்னவா மாறணும்னு நினச்சனோ, என்னவா ஆகணும்னு நினச்சனோ, என்ன அறிவை பெறத்துக்காக நான் வெளிநாட்டிலேருந்து ஃப்ளைட் பிடிச்சி இவ்வளோ தூரம் வந்தனோ, அந்த ஞானத்தை இந்த காருக்குள்ளேயே நான் அடைஞ்சிட்டேன்ப்பா. அதனால் நான் சத்சங்கத்தையும் கேன்சல் பண்ணிட்டேன், ஹோட்டல் ரூமையும் கேன்சல் பண்ணிட்டேன். போ, நம்ம எங்கேருந்து வந்தோமோ அந்த இடத்துக்கு திரும்பி போ.
சார் என்ன சொல்கிறீங்க? எனக்கு ஒன்றும் புரியல. திரும்பவும் ஏர்போர்ட்டுக்கே போகணுமா?
ஆமாப்பா, செலவு இல்லாமல் உங்கள்கிட்ட இந்த அற்புதமான விஷயம் எனக்கு கிடச்சிருச்சு. இனிமேல் நான் ஏன் ரெண்டு நாள் இங்கே வேஸ்ட் பண்ணணும்? உடனடியாக நாட்டுக்கு திரும்பி போகிறேன். போய் என்னுடைய அசிஸ்டன்ட்ஸ் எல்லாரையும் கூப்பிட்டு என்னென்ன செய்யலாம் அப்படின்றதுக்கான திட்டங்கள் எல்லாமே என் மனசில் இப்போ வந்துருச்சு. அதை நான் மேம்படுத்தி என்னுடைய தொழிலையும் எல்லாத்தையும் நான் மேம்படுத்துவேன். மறக்காமல் இறங்கும்போது என்னுடைய விசிட்டிங் கார்டு கொடு. ஏன்னா என்னுடைய அடுத்த பயணம் மட்டும் இல்லை, ஒவ்வொரு வருஷமும் ட்ரைனிங்காக ஆயிரம் பேர் வருஷம் ஃபுல்லாக இங்கே வந்துகிட்டே இருக்காங்க. அவங்க எல்லாருடைய பிஸ்னஸும் இனிமேல் உனக்கு தான். புரியுதா?
உன்னுடைய ஃபோனை எடுத்து பாரு.
சார் என்ன சார் நம்பவே முடியல, அஞ்சு லட்ச ரூபா வச்சுருக்கீங்க.
ஐம்பது லட்சம் கூட அனுப்புவோம்ப்பா. ஆனால் உன்ன மாதிரி ஒரு அருமையான ஒரு போதனை சொன்ன குருநாதர் எனக்கு கிடைக்க மாட்டார். அஞ்சு லட்சம் வச்சுக்கோ, கொஞ்சம் கொஞ்சமாக குறைய குறைய உனக்கு அப்பப்போ மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி அஞ்சு லட்சமாக போடுறேன். என்னுடைய கஸ்டமருடைய எல்லா ட்ராவலும் இனிமேல் உன் காரில் தான். சரி, ஏர்போர்ட்டு வந்துச்சுன்னா இறங்கி விடு. அது வரைக்கும் நான் கொஞ்சம் மன நிறைவாக தூங்குறேன். ஏன்னா இந்த மன உளைச்சலில் நான் தூங்கியே பல வாரங்கள் போய் பல மாதங்கள் ஆயிடுச்சு. ஏர்போர்ட் வந்தோன்னா என்னை எழுப்பு.
அறிவுன்றதே ஒரு விளக்கு மாதிரின்னு சொல்லுவாங்க. என்னுடைய வெளிச்சத்தை இருந்திருந்த அவர் அகல் விளக்குக்கு ஏற்றிட்டேன். இதை கேட்குற நீங்களும் இந்த அறிவை பெற்று இந்த ஞானத்தை பெற்று பலருக்கும் அந்த ஒளியை பரப்புங்க, ஒளியை கடத்துங்க. நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். போயிட்டு வரேன். வரட்டா?